சிந்துபாத்தி மனித புதைகுழி விசாரணைகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைப்பு. தேசபந்து குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டது, சபாநாயகர் அறிவிப்பு. தமிழகத்தில் இலங்கை தமிழகதி பெண் சடலமாக மீட்பு. $6 பில்லியன் நிதி முடக்கம், ட்ரம்புக்கு எதிராக வழக்கு தாக்கல். கனடிய ஓபனிலிருந்து அல்கராஸ் விலகினார். செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழியின் விசாரணைகள் நேற்று முதல் போலீசாரிடமிருந்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக பாதிக்கப்பட்டவர்களின் சார்பில் ஆஜராகும் சட்டத்தரணி VS Niranjan தெரிவித்துள்ளார். செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வின் 16ஆம் நாள் நேற்று ஆரம்பிக்கப்பட்டது. நேற்றைய அகழ்வின் போது மேலும் 7 எலும்புக்கூடுகள் கிடைத்தன. இதுவரை 65 எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. கடந்த 10 ஆண்டுகளில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மூலம் இலங்கைக்கு 67,147 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் கிடைத்துள்ளதாக வெளிவிவகார மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தெரிவித்தார். இன்று பாராளுமன்றத்தில் வாய்மொழி கேள்விகளுக்கு பதிலளித்த போது இலங்கை மத்திய வங்கியின் பதிவுகளை மேற்கோள் காட்டி பிரதியமைச்சர் இந்த தகவலை வெளியிட்டார். 2025 பிப்ரவரி 25 நிலவரப்படி வெளிநாடுகளில் பணிபுரியும் இலங்கை தொழிலாளர்களின் எண்ணிக்கை சுமார் 1,03,45,801 எனவும் அவர் குறிப்பிட்டார். இடைநீக்கம் செய்யப்பட்ட IGP Deshabandu தென்னக்கோனுக்கு எதிரான அதிகார துஷ்பிரயோக குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் விசாரணை குழுவின் அறிக்கையில் அனைத்து குற்றச்சாட்டுகளுக்கும் அவர் குற்றவாளி என கண்டறிந்து அவரை பதவி நீக்கம் செய்ய பரிந்துரைத்துள்ளதாக சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். இலங்கையின் அடுத்த தலைமை நீதிபதியாக உச்ச நீதிமன்ற நீதிபதி பிரீத்தி பத்மன் சூரசேனவை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பரிந்துரைத்துள்ளார். அரசியல் அமைப்பு சபையின் ஒப்புதலை பெறுவதற்காக இது காத்திருக்கிறது. நாளை புதன்கிழமை அரசியலமைப்பு சபை கூடவுள்ளது. தற்போதைய தலைமை நீதிபதி முர்து பெர்னாண்டோ ஜூலை 27ஆம் திகதி ஓய்வு பெற உள்ளார். ஜூலை 25ஆம் திகதி உச்ச நீதிமன்றத்தில் முறையான பிரியாவிடை உரை நிகழ்த்த திட்டமிடப்பட்டுள்ளது. உச்ச நீதிமன்ற அமர்வில் மிகவும் மூத்த நீதிபதிகளில் ஒருவரான நீதிபதி சூரசேன முன்னர் நீதித்துறை சேவை ஆணையத்தின் உறுப்பினராக பணியாற்றினார். அவர் பல உயர்மட்ட வழக்குகளுக்கு தலைமை தாங்கியுள்ளார். மேலும் தற்போது IGP Deshabandu தென்னகோனுக்கு எதிரான தவறான நடத்தை குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் சிறப்பு பாராளுமன்ற குழுவின் தலைவராக உள்ளார். இன்று அதிகாலை கனடாவிலிருந்து டோஹா வழியாக கட்டார் ஏர்வேஸ் விமானத்தில் இலங்கை வந்த 37 வயது கனடிய பெண் ஒருவர் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் 18,123 கிராம் ஹசீஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டார். இலங்கை சுங்கத்தின் போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகள் அந்த பெண்ணின் பயண பொதிகளை சோதனையிட்ட போது ஹசீஸ் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டது. முதற்கட்ட விசாரணைகளை இலங்கை சுங்கத்தின் போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவு மேற்கொண்டு வருகிறது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரும் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களும் மேலதிக விசாரணை சட்ட நடவடிக்கைகளுக்காக போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட உள்ளதாக சுங்க ஊடக பேச்சாளரும் மேலதிக சுங்க பணிப்பாளர் நாயகமுமான சீவலி அருகோட தெரிவித்தார்.
தமிழகத்தில் இலங்கை தமிழகதி பெண்ணொருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த பெண்ணின் சடலமானது நேற்று காலை குளத்தூர் பகுதியில் உள்ள வீட்டில் அழுகிய நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. அவர் இறந்து 2 நாட்களுக்கு மேல் ஆகியிருக்கும் என தமிழக போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கை தமிழர் அகதிகள் முகாமைச் சேர்ந்த 38 வயதுடைய கணேசமூர்த்தி சரஸ்வதி என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அவரின் மரணத்துக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை என அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பிரேத பரிசோதனைக்காக அவரது சடலம் கீழ்ப்பாக்கம் அரசு வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. கல்வி திட்டங்களுக்கு காங்கிரசால் ஒதுக்கப்பட்ட $6 பில்லியன் நிதி முடக்கத்தை எதிர்த்து அலாஸ்காவின் பள்ளி மாவட்டங்கள் வக்காலத்து குழுக்களின் கூட்டணி ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் நிர்வாகத்தின் மீது வழக்கு தொடர்ந்துள்ளது. 9 குடியரசுக் கட்சி செனட்டர்களும் அலாஸ்கா செனட்டர் லிசா முர்கோவ்ஸ்கியும் ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் கல்விக் கொள்கைகளை அரிதாகவே கண்டித்து ஆங்கில மொழி கையகப்படுத்தல், ஆசிரியர் மேம்பாடு மற்றும் மாணவர் ஆதரவு போன்ற முக்கிய திட்டங்களுக்கான உதவியை நிறுத்தும் முடிவை திரும்ப பெறுமாறு மேலாண்மை பட்ஜெட் அலுவலக இயக்குனர் ரஸ்வாட்டை வலியுறுத்திய சில நாட்களுக்கு பிறகு இந்த செய்தி வந்துள்ளது. 5 முறை கிராண்ட்ஸ்லாம் ஒற்றை சாம்பியனான உலகின் இரண்டாம் நிலை வீரரான கார்லோஸ் அல்கராஸ் அடுத்த வாரம் டொரண்டோவில் நடைபெறும் ATP Canadian ஓபனில் இருந்து விலகியுள்ளார் என ஏற்பாட்டாளர்கள் திங்களன்று தெரிவித்தனர். 22 வயதான ஸ்பானியர் இந்த மாத தொடக்கத்தில் விம்பிள்டன் இறுதிப் போட்டியில் முதலிடத்தில் உள்ள ஜோனிக் சின்னரிடம் தோல்வியடைந்து தொடர்ந்து மூன்றாவது முறையாக பட்டம் வெல்லும் வாய்ப்பை தவறவிட்டார்.